Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
கற்று கரவை கணங்கள் பல கருந்து, கற்று கரவை கணங்கள் பல கருந்து, செற்றார் திரளழிய சென்று சேரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் போர்க்கொடியே, குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் போர்க்கொடியே, புற்றரவல்குள் புனமையிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து மூகில் வண்ணன் பேர் பாட, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ, ஏற்று குரங்கும் பொருளேலோரம் பாவாய், ஏற்று குரங்கும் பொருளேலோரம் பாவாய்.
சாய் டிவி நேயர்கள் அனைவருக்கும் மார்கழி மாத இனிய காலை வணக்கங்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். பூமாதேவியோட அவதாரமாக இந்த பூமிக்கு வந்தாள் கோதை. ஸ்ரீவில்லிபுத்தூர்ங்கிற திருத்தலத்துல துளசி மாடத்துக்கு பக்கத்துல பெரியாழ்வாரால் கண்டெடுக்கப்பட்டாள். சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணர் கதைகளை கேட்டு வளர்ந்தா. நாளாக ஆக கிருஷ்ணர் மேல அவ வச்சிருந்த பக்தியும் பிரேமையும் ஜாஸ்தி ஆயிண்டு வந்தது. கல்யாண பருவமும் வந்தது. பெரியாழ்வார் மாப்பிள்ளை பாக்கட்டுமான்னு கேட்க, மானிடர்க்கு என்று பேச்சுப்படி நான் வாழிலேன்னு சொல்லிடுறா. அப்ப நீ யார கல்யாணம் பண்ணிக்க போற? நான் அந்த அரங்கனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவன்தான் என் நாயகன். பெரியாழ்வார் இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேக்குற. ஏன்பா நீங்க தானே எனக்கு சொல்லி கொடுத்தேன், துவாபர யுகத்துல கண்ணனை அடையணுங்கிறதுக்காக ஐந்து லட்சம் பெண்கள் காத்தியானி விரதம் இருந்தா இல்லையா, அதே மாதிரி மார்கழி மாதம் நான் நோன்பு நோக்க போறேன், நோன்பு நோத்து என் கண்ணனை அடைய போறேன்னு முடிவு பண்றா. கிருஷ்ணானுபவம் தனக்கு மட்டும் இல்ல, தன் தோழிகளுக்கு எல்லாம் கிடைக்கணும், சத்சங்கமாக போகணும்னு ஒவ்வொரு தோழியாக எழுப்பிண்டு வரா. இன்றைக்கு ஆறாம் தோழியோட வீட்டு வாசல்ல இருக்கா. எப்படி கூப்பிடுறான்னு பாப்போம். முதல்ல இன்றைய பாசுரமான கற்றுக்கரைகள் கணங்கள் பல கறந்து இந்த பாசுரத்தை சேவிக்க கத்துக்கலாம்.
கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரள் அழிய சென்று செருச்செய்யும் செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்துத் தோழிமாரெல்லாரும் வந்து சுற்றத்துத் தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய். நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய்.
கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றர வல்குல் புனமையிலே போதராய். சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம் பாவாய்.
கற்றுக்கரவை கனங்கள் பல கரந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றர வல்குல் புனமையிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்னு ஆண்டாள் ஒவ்வொரு தோழியாக எழுப்பிண்டு வரா. பிள்ளை பெண், தேசமுடையாள், கோதுகலமுடையாள், உறக்கத்தையே கலையாக கொண்ட ஒரு பெண், நோன்பு நோக்கிறதுல வல்லமையும் கிருஷ்ணானுபவத்தை பெற்ற ஒரு பெண். ஐந்து பெண்களை ஆண்டாள் எழுப்பியாச்சு. இன்றைக்கு ஆறாவது பெண். மத்த பெண்கள் எல்லாம் கண்ணனை அடையணுங்கிறதுக்காக நோன்பு நோக்கிறா. இந்த ஆறாவது பெண் பக்தியில ரொம்ப சிறந்தவளாக இருக்கிறதுனால கண்ணன் நோன்பு நோப்பானா இவளை அடையறதுக்காக. ஆண்டாள் இந்த பெண்ணை எப்படி கூப்பிடுறான்னு பாப்போம். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து. ஆயர்குலம்னு சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது அந்த கண்ணன். அந்த கண்ணனை நினைச்சு விட்டா முதல்ல என்ன ஞாபகம் வரும்? அழகான கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி ஞாபகம் வந்தா அடுத்தது பசு. கண்ணுக்குட்டி பசுன்னு இருந்தா அதை பாதுகாத்து வளர்க்கறதுக்கு வேணுமே, அதுதான் ஆயர்குல இடையர். இந்த பாசுரத்துல ஆண்டாள் ஆயர்குல இடையரோட திறமையெல்லாம் என்ன, அவளோட சிறப்பு என்னன்னு எடுத்து சொல்றா.
கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, ஒவ்வொரு ஆத்துலயும் கணக்கிட முடியாத அளவுக்கு பசுக்களும் கண்ணுக்குட்டியும் இருக்குமா. ஆயர்குலத்துல பசுக்களுக்கு வயசே ஆகாதா, அதனால எப்பவும் கண்ணுக்குட்டி பிறந்துட்டே இருக்குமா. அந்த இடையர் எப்பேற்பட்ட திறமைசாலிகள்னா அத்தனை பசுக்களுக்கும் ஒரே நேரத்துல பால் கறப்பாளாம். ஆனா இந்த ஆயர்குல பசுக்களுக்கு ஒரு விசேஷம் உண்டு. மூன்றாவது பாசுரத்துல பார்த்தோமே, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். மெதுவாக அந்த முலைய நம்ம தடவி கொடுத்தாலே போதும், வள்ளல் தன்மையோட பால் கொடுக்கும் ஆயர்குல பசுக்கள். இந்த ஆயர்குல இடையர் அத்தனை பசுக்களுக்கும் ஒரே நேரத்துல கற்று கறவை கணங்கள் பல கறந்து ஒரே நேரத்துல பல பசுக்களுக்கு பால் கறப்பாளாம். இது முதல் திறமை. செற்றார் திரள் அழிய சென்று செருச் செய்யும். செற்றார் அப்படின்னா பகைவர். ஆயர்குலவாசிகளுக்கு ஏது பகைவர்? ஆயர்குலத்துல இருப்பதோ கண்ணன். கண்ணனோட பகைவர் தான் இவர்களுக்கும் பகைவர்கள். கம்சன் மூணு வேளை சந்தியாவந்தனம் மாதிரி வரிசையாக ஒவ்வொரு நாளும் அரக்கர்களை அனுப்பிச்சுண்டே இருந்தான். அதனால எப்பவும் தயாராக இருப்பாளாம். எந்த விதமான பகைவர் வந்தாலும் ஒரு க்ஷணம் கூட யோசிக்காம போர் தொடுக்க படைக்கலனோட போயிடுவாளாம் ஆயர்குலவாசிகள். செற்றார் திரள் அழிய, அவளை அழிச்சுட்டுதான் மறுவேலை. திரள் அழிய சென்று செரு செய்யும். வரப்போறான்னு தெரிஞ்சாலே போதும், என்ன வேலை பண்ணிட்டு இருக்கோமோ அதை போட்டதை போட்டபடியே விட்டுட்டு அந்த பகைவரை போய் அழிச்சுடுவாளாம். அப்பேற்பட்ட திறமைசாலிகள். இதை எப்படி பண்ணுவானா, முறைப்படி செய்வாளாம். புறமுதுகு காமிக்க மாட்டா, ஆயுதம் இல்லாதவர்களோட சண்டை போட மாட்டா, பெண்களோட போர் தொடுக்க மாட்டா. அதனால அடுத்த வரியில ஆண்டாள் சொல்றா, குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே. இப்ப அந்த பெண்ணோட வர்ணனை. அந்த பெண்ணை வர்ணிக்கும் போது அவளோட அப்பாவை பத்தி சொல்றா. அப்பா எந்த குலத்தை சார்ந்தவர் அப்படின்னா குற்றமொன்றில்லாத கோவலர். எந்த விதமான குற்றத்தையும் தீய குணத்தையும் இவர்கிட்ட பார்க்க முடியாது. ஏன்னா ஆயர்குலவாசிகள் என்னெல்லாம் அனுஷ்டானங்கள் பண்ணணுமோ அதெல்லாம் முறைப்படி பண்ணுபவர் இவளோட தந்தை. குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே. பெண்ணோட வர்ணனை தொடங்கியாச்சு. கொடி போன்ற இடையை உடையவளே, லாவண்யத்தை கொண்டவளே. கொடின்னு சொல்றதுக்கு ஒரு சுவாபதேசம் இருக்கு, அதை பின்னாடி பார்ப்போம். குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே.
புற்றர வல்குல் புனமையிலே போதராய். புற்றர வல்குல், அரவுனா பாம்பு. பாம்பு புற்றுக்கொள்ள போகும்போது எப்படி பணிஞ்சு போகுமோ அதே மாதிரி ஸ்ரத்தையான பணிவான பக்தி கொண்டிருந்தாளாம் கண்ணன் மேல. புனமையிலே போதராய், மயில் போல அழகாக இருக்க நீ மெதுவாக வந்து கதவை தொறைய. இந்த இடத்துல இவளோ பெண்மயில், கண்ணனோ ஆண்மயில். அந்த ஆண்மயில் பெண்மயில கவருவதற்காக குதூகலமாக ஆடுமாம். அதனால தான் மற்ற பெண்கள் எல்லாம் கண்ணனை அடையணும்னு நோன்பு நோக்கிறா, ஆனா இந்த பெண்ணை அடையணும்னு கண்ணன் நோன்பு நோப்பானாம். அதனால தான் இவளுக்கு மயில்கிற வர்ணனை. குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றர வல்குல் புனமையிலே போதராய், மெதுவாக வந்து கதவை தொறையே. அந்த பெண் கேக்குறா, எதுக்காக நான் வரணும்? நான் தான் கண்ணனோட சிறந்த பக்தைன்னு நீ சொல்லியாச்சு, எனக்கு கிருஷ்ணானுபவம் கிடைச்சுடுத்துன்னு சொல்லியாச்சு, கண்ணனே இங்க வரப்போறான்னு சொல்லியாச்சு, அப்ப நான் எதுக்கு வரணும்? நீ எதுக்கு வரணும்னு சொல்றேன் கேளு. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட. இந்த ஊர்ல ஆயர்பாடியில சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் வந்திருக்கா, உன்னை பாக்குறதுக்காக வந்திருக்கா. உன்னோட சேர்ந்து அந்த முகில் வண்ணன் கார்மேனி கொண்டவன், அவனை பாடணுங்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து, எல்லாரும் வந்திருக்கோம், ஒருத்தர் கூட நாங்க விடல, எல்லாரும் வந்து உன்னை தேடி வந்திருக்கோம். நின் முற்றம் புகுந்து, உன்கிட்ட வந்து உன்னோட சேர்ந்து முகில் வண்ணன் பேர் பாட, மறுபடியும் பாட, நாம சங்கீர்த்தனம், அதோட மகிமை. நாங்க இவ்ளோ சொல்றோமே, நீ வரக்கூடாதா? செற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி. நாங்க இவ்ளோ கேட்கும் போதும் நீ எந்த விதமான அசைவும் இல்லாம பதிலும் சொல்லாம செல்வந்தரோட பெண்டாட்டி போல ரொம்ப மவுசு பண்ணிக்கிறியே, வெளியில தான் வந்து கதவை தொறையே. நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். உன்னோட உறக்கத்துல எந்த விதமான பொருளும் கிடையாது, நீ எதுக்குதான் இப்படி தூங்குறன்னு தெரியல, அந்த கண்ணனை தான் உனக்கு பிடிக்குமே, என்னதான் கிருஷ்ணானுபவம் கிடைச்சாலும் மரியாதைக்காக புனமையிலாக இருக்கும் நீ மெதுவாக வந்து கதவை திறக்க கூடாதான்னு கேக்குறா இந்த பாசுரத்துல ஆண்டாள் ஆறாவது பெண் கிட்ட. வேதத்தோட சாரமாகவும் பகவத்கீதையோட சாரமாகவும் இருக்கும் திருப்பாவையில நேரடி அர்த்தமும் உண்டு, சுவாபதேச அர்த்தம் இன்னர் மீனிங்கும் உண்டு. ஒவ்வொரு பாசுரத்திலையும் அதை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த பாசுரத்துல சுவாபதேச அர்த்தமாக நம்ம என்ன புரிந்துக்கலாம்னு பார்க்கலாம்.
முதல்ல ஆண்டாள் குற்றம் ஒன்றும் இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடியேன்னு சொல்றா. குற்றம் ஒன்றும் இல்லாத, எந்த விதமான தீய குணங்களும் இல்லாத, கெட்ட பழக்கங்களும் இல்லாத ஒரு நல்ல பக்தனுக்கு குற்றமே இருக்காதாம். குற்றம் இருந்தா அவன் நல்ல பக்தன் ஆக முடியாதே. அதே மாதிரி பெருமாளும் நல்ல பக்தன் கிட்ட குற்றமே பார்க்க மாட்டாராம். இது முதல் சுவாபதேச அர்த்தம். பொற்கொடியே அப்படின்னு சொல்றதுனால, அதாவது கிரீப்பர், இந்த கொடி இன்னொன்னு சார்ந்துதான் இருக்கும். அதே மாதிரி ஜீவாத்மாக்களான நம்ம எல்லாருமே பகவான சார்ந்துதான் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவா, நான் ஒரு இண்டிபெண்டன்ட் பர்சன் அப்படின்னு. அந்த இண்டிபெண்டன்ஸ்ங்கிறது ஓரளவுக்கு தான். நம்ம இந்த சமூகத்தையும் பகவானையும் சார்ந்து இருப்பவர்கள் தான். அதனால இந்த கொடிங்கிறது ஜீவாத்மாக்கள் எப்பவும் பகவான சார்ந்து இருக்கும் பக்தர்கள் அப்படிங்கறத உணர்த்துறது. மூன்றாவதாக புற்றர வல்குல் புனமையிலே போதராய். பாம்பு மயில் இரண்டும் முரணாக இருக்கும் இரண்டு வஸ்துக்கள். அதனால சுவாபதேச அர்த்தமாக பாம்புங்கிறது தீய குணத்தையும் மயில்ங்கிறது நற்குணத்தையும் வெளிப்படுத்துறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இரண்டு குணங்களும் உண்டு, கொஞ்சம் தீய குணம், கொஞ்சம் நற்குணம். எது ஓங்கி இருக்கிறதுங்கிறது நம்மளோட புத்திய பொறுத்துதான். பல நேரங்கள்ல இது சரியில்லை அப்படின்னு நம்ம புத்திக்கு தெரிஞ்சாலும் அதை மீறி நம்மளால செயல்பட முடியறது இல்ல. அதனாலதான் எப்பவும் நமக்குள்ள இருக்கும் அந்த பாம்பு மயில் இரண்டையும் கண்காணிச்சுண்டே இருக்கணும். அந்த ஷட் ரிப்புக்கள் காம குரோத லோப மோக மத மாத்சரியம், கோபம், பேராசை, ஆணவம், பொறாமை, இதெல்லாம் இருக்கிறதுனால நமக்குள்ள இருக்கும் நற்குணங்கள் வலுவிழந்து போயிண்டே இருக்கும். அதனால அதை எப்பவும் கண்காணிச்சுண்டே இருக்கணும். அதனாலதான் ஒரே பெண்ணையே புற்றுற வல்குல் புனமையிலே போதராய் அப்படின்னு சொல்றான். குற்றமில்லாதவர்கள் இந்த ஆயர் குலத்தவர். அதாவது கர்ம யோகத்தை அவ பண்ணிண்டே இருப்பா. அவ பண்ணிண்டே இருக்கிறதுனால தானாகவே அவளுக்கு கண்ணன் கிட்ட சரணாகதி. அதுவும் இந்த பாசுரத்துல வெளிப்படுத்தப்படும் ஒரு விஷயம். பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா தன்னை நாடி வருபவர்கள், தன்னை ஸ்மரிப்பவர்களுக்கு இந்த தீய குணங்கள் தானாக மறைஞ்சு போயிடும், நற்குணங்கள் தான் ஓங்கி நிற்கும் அப்படின்னு நிறைய ஸ்லோகங்கள்ல சொல்லியிருக்கார். அதே மாதிரி ராட்சச குணம் படைத்தவர்கள் அவர்கிட்டயே வர முடியாது, சித்த புருஷர்கள் தான் வர முடியும், பகவான அண்ட முடியும். அது மாதிரி உதாரணமாக ஒரு ஸ்லோகம் பார்க்கலாம். பதினோராவது அத்தியாயம் விஸ்வரூப தர்சன யோகம் முப்பத்தி ஆறாவது ஸ்லோகம். स्थाने हृषीकेश तव प्रकीर्त्या जगत्प्रहृष्य तनुरज्यते च ரக்ஷாம்சி பீதானி திசோ த்ரவந்தி சர்வே நமஸ்யந்தி ச சித்தசங்காஹ. கிருஷ்ணரோட விஸ்வரூப தரிசனம் கிடைச்ச போது அர்ஜுனன் இத கிருஷ்ணர் கிட்ட சொல்றான். உங்களோட கீர்த்தியினால தான் இந்த லோகமே இன்பத்துல இருக்கு, களிப்பாக இருக்கு. ராட்சச குணம் படைத்தவர்கள் உங்களை பார்த்தாலே எல்லா திசையிலையும் ஓடி போயிடுறா. சித்த புருஷர்கள் மட்டும்தான் உங்ககிட்ட நெருங்க முடியறது. ஏன்னா அவாதான் உங்களை எப்பவும் வணங்குறா, எப்பவும் ஸ்மரிச்சுட்டு இருக்கா. இந்த பாசுரத்துல ஆண்டாள் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே சித்த புருஷர்கள் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. அந்த கண்ணன் கிட்ட போகணும், கிருஷ்ணானுபவம் கிடைக்கணும் அப்படின்னாலே சத் சங்கமாக இருக்கணும், நற்குணம் படைத்தவர்களாக இருக்கணும், கொஞ்சமாவது இருக்கணுமே. அப்பதான் நம்ம படிப்படியாக மேல முன்னேற முடியும். பகவத்கீதையில இந்த ஸ்லோகத்தோட சாரத்தை இந்த பாசுரத்திலையும் நம்ம பார்க்கலாம். ஆறாவது பாசுரத்திலிருந்து பதினைந்தாவது பாசுரம் வரை ஆழ்வார் திருப்பள்ளி எழுச்சி. ஆண்டாள் ஒவ்வொரு ஆழ்வாராக எழுப்பிண்டு வரா. அரங்கன் மேல ஆழ்ந்த பக்தி செலுத்துறதுனாலேயே அவளுக்கு ஆழ்வார்ங்கிற பெயர். இந்த பாசுரத்துல எந்த ஆழ்வாரை எழுப்புறான்னு பார்ப்போம். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. இந்த பாசுரத்துல நம்ம ஆழ்வாரை எழுப்புறா எப்படின்னு பார்ப்போம். குழந்தையாக இருந்த நம்மாழ்வார் எதுவுமே பேசாம எதுவுமே சாப்பிடாம எந்த விதமான அசைவும் இல்லாம இருக்க பெற்றோர்கள் ஆழ்வார் திருநகரியில இருக்கும் பெருமாள் சன்னதியில அவரை விட்டுட்டு போயிடுறா. ஒரு புளிய மரத்துக்கு அடியில பல வருஷமாக யோகத்துல இருக்க மதுரகவி ஆழ்வார் வடநாடுல யாத்திரை போகும்போது தெற்கு பக்கத்துல அவருக்கு ஒரு ஜோதி தெரியறது. அந்த ஜோதி எங்க இருக்குன்னு அப்படியே பார்த்துட்டு வரும்போது மதுரகவி ஆழ்வார் இங்க நம்மாழ்வார சந்திக்கிறார் அந்த மரத்துக்கு கீழே. செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு கேட்க நம்மாழ்வார் அத்தை தின்று அங்கே கிடக்கும்னு சொல்றார். அதாவது நம்ம சரீரத்தோட சம்பந்தம் வச்சுண்டா என்ன நடக்கும், பகவான ஸ்மரிச்சா என்ன நடக்கும். நம்மாழ்வார் தெய்வீகத்தன்மை வாய்ந்தவர்னு மதுரகவி ஆழ்வாருக்கு புரியறது. நம்மாழ்வார் நிறைய திவ்ய தேச பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். ஆனா ஒரு திவ்ய தேச பெருமாள் கூட அவர் சரீரத்தால போனது கிடையாது. மனதாலேயே பெருமாளோட தரிசனம் அவருக்கு. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. நீ போய் அந்த பெருமாளை தரிசனம் பண்ணல, அந்த பெருமாளே உனக்கு காட்சி தந்து உன் மனதார பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணினன்னு சொன்னதுனால இந்த பாசுரத்துல நம்மாழ்வார ஆண்டாள் எழுப்புறா. நம்மாழ்வார் பெருமாளோட சேனாதிபதியான விஸ்வக்சேனரோட அம்சம். நான் சொன்ன மாதிரி ஆழ்வார் திருநகரியில ஒரு புளிய மரத்துக்கு அடியில தான் முழு காலத்தையும் அவர் கழிச்சார். சுமார் முப்பத்தி ஏழு திவ்ய தேச பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணிருக்க. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல மிக அதிகமான பாசுரங்கள் நம்மாழ்வாரோடு தான். எப்படி வைஷ்ணவ சம்பிரதாயத்துல கோவில்னு சொன்னா ஸ்ரீரங்கமோ அதே மாதிரி ஆழ்வார்னு சொன்னா நம்மாழ்வார் தான். இவருக்கு நிறைய திருநாமங்களும் உண்டு. சடகோபன், பெரியன், ஞானபிரான், சுமார் முப்பத்தைந்து விதமான திருநாமங்கள் சொல்லுவா. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. திவ்ய தேச பெருமாள் அத்தனை பேரும் நீங்க இருக்கும் இடத்துக்கு வந்து உங்களுக்கு தரிசனம் கொடுத்தான்னு சொன்னதுனால இந்த பாசுரத்துல ஆண்டாள் எழுப்பும் ஆழ்வார் நம் ஆழ்வார். வைணவ திருத்தலங்களான நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள், அதுல நூத்தி ஐந்து பாரத தேசத்திலையும் ஒன்று நேபாள்லையும் இரண்டு மறுலோகத்திலையும் இருக்கு. திருப்பாற்கடல், ஸ்ரீ வைகுண்டம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் எந்த திவ்ய தேசத்தை சொல்லியிருக்கான்னு பாப்போம். முகில் வண்ணன் பேர் பாடி அப்படின்னு கரிய மேகத்தை போன்ற மேனியை உடைய கண்ணன்னு சொல்றா. நம்மாழ்வார் திருவாய்மொழியில கால மேகத்தை அன்றி மற்றொன்றும் இளம் கதியே அப்படின்னு சொல்றார். இந்த திருத்தலம் அவர் மங்களாசாசனம் பண்ண திவ்ய தேசம் மதுரை பக்கத்துல இருக்கும் திருமோகூர் அப்படிங்கிற திவ்ய தேசம். இங்க பெருமாளோட பெயர் காளமேக பெருமாள், தாயார் மோகனவல்லி. புராணங்கள்ல மோகன கஷேத்திரம் அப்படிங்கிற திருப்பெயரும் உண்டு இந்த திருத்தலத்துக்கு. ஆண்டாள் இந்த பாசுரத்துல குறிக்கும் திவ்ய தேசம் மதுரையை அடுத்து இருக்கும் திருமோகூர் அப்படிங்கிற திருத்தலம். பெருமாளுக்கு இன்றைய நைவேத்தியம் தேங்காய் போலி. இன்னைக்கு எல்லாரோட ஆத்துலயும் மயில் அழகழகாக தோகை விரிச்சுண்டு ஆடிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைய பாசுரத்தோட கோல குறிப்புகளை இப்ப பார்க்கலாம். பன்னிரெண்டாவது பாசுரம் கனைத்திலங் கற்றெருமை அப்படிங்கிற பாசுரத்துல ராமரை பத்தி சொல்றா. மனத்துக்கினியானை, அதனால ராமரை குறிக்கிற மாதிரி கோலங்கள் போடலாம். ராமர்னாலே நமக்கு ஞாபகம் வருது அவர் கையில் ஏந்தும் வில், அதனால வில் அம்பு கொண்ட கோலம். ராமரை பத்தி இன்னும் சொல்லணும் அப்படின்னா சூரிய வம்சம், அதனால சூரியனை குறிக்கலாம். ராமநாமத்தோட மகிமை ராம ராமன்னு கோலத்திலேயே எழுதலாம். பெருமாள்னாலே தாமரை மலர், எந்த கோலம் போட்டாலும் நம்ம தாமரை மலர் சேர்த்தே போடலாம் திருப்பாவையில ஒவ்வொரு பாசுரத்துக்கும். இன்னும் கொஞ்சம் டீடைல்டாக விரிவாக போடணும்னு நினைக்கிறவா இப்போ நீங்க பாக்குற மாதிரி ஒரு கோலத்தை போடலாம். கையில வில் அம்பு ஏந்திய ராமர், சூரிய குலம், அதனால சுத்தி ரெட் அண்ட் ஆரஞ்சு கலர், கிருஷ்ணருங்கிறதுனால எல்லா கோலத்திலையும் நீல வண்ணம் கண்டிப்பாக இருக்கும். தூக்கத்தை குறிக்கும் இங்கிலீஷ் ஆல்பபெட் ஜெட், பாடின்னு சொல்றதுனால பஜனைக்கு பயன்படுத்தும் கிண்ணாரம் மனத்துக்கினியானை அப்படின்னு பாசுரத்துல நாளைக்கு பார்ப்போம். அதனால ஹார்ட்ஸ் கொண்ட கோலம். நாளைய கோலத்திலையும் பாசுரத்தை குறிக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நேயர்கள் நிறைய பேர் கிரியேட்டிவாக நிறைய கோலங்கள் பகிர்ந்துட்டு இருக்கேன். இதுவும் நம்ம கிருஷ்ணருக்கு செலுத்தும் ஒரு விதமான பக்தி தான். அதுதான் மார்கழி மாசத்தோட விசேஷமும் கூட. ஆண்டாள்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு நினைவுக்கு வருவது அவள் கிருஷ்ணர் மேல் கொண்ட பக்தியும் பிரேமையும். அதுதான் பக்தி மார்க்கத்தோட ஒரு அழகும் கூட. பக்தன் பகவான் மேல எப்படி வேணா பக்தி செலுத்தலாம். அந்த பாவம் எதுவாக வேணா இருக்கலாம். பஞ்ச பாவம்னு சொல்லுவா. உதாரணமாக பீஷ்மருக்கும் கண்ணனுக்கும் சாந்த பாவம், மாதுரிய பாவம் மீரா ஆண்டாள் அந்த கண்ணன் மேல், வாத்சல்ய பாவம் யசோதைக்கும் கண்ணனுக்கும், சக்கிய பாவம் அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும், ராமர் மேல ஹனுமன் கொண்டது தாசிய பாவம். பக்தனுக்கும் பகவானுக்கும் பக்தி பாவம் எப்படி வேணா இருக்கலாம். ஆனா அந்த பக்தி நிஷ்காமியமாக இருக்கணும். ஒரு பார்ட்டர் சிஸ்டம் மாதிரி இருக்கக்கூடாது. இதை நான் பகவானுக்கு பண்ணினா பகவான் எனக்கு இது கொடுப்பர்னு ஒரு ட்ரேட் சிஸ்டம் இல்ல அது. அதை எப்பவும் நம்ம நினைவுல கொள்ளணும்னு தான் திருப்பாவை முழுவதும் ஆண்டாள் நிஷ்காமியமான பக்தியை தான் சொல்றா. அவ பறை தருவான்னு சொல்றது கூட கிருஷ்ணானுபவம் தான். கிருஷ்ணரை அடையணும், அதுக்கு அவர் அனுகிரகம் பண்ணுவர். அததான் ஆண்டாள் பறைன்னு சொல்றா. நாளுக்கு நாள் ஆண்டாளோட கிருஷ்ணானுபவம் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஆண்டாளோட அனுபவம் நமக்கு ஆனந்தத்தை கொடுத்துட்டு இருக்கு. நாளை காலை பன்னிரெண்டாவது பாசுரத்துல சந்திக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. மார்கழி மாதம்னாலே வண்ண வண்ண கோலங்கள். அதுவும் இந்த மார்கழி மாதம் விதவிதமான பாசுர கோலங்கள். நம்ம நிகழ்ச்சி பார்த்து குறிப்புகள் கேட்டு நீங்க பாசுர கோலங்கள் போட்டிருந்தா அந்த கோலங்களை எங்களோட பகிர்ந்துக்கலாம் வாட்ஸ்அப் மூலமாக. ஒன்பது எட்டு எட்டு நான்கு நான்கு ஆறு ஆறு ஒன்பது எட்டு ஆறு நம்பர் மறுபடியும் சொல்றேன், ஒன்பது எட்டு எட்டு நான்கு நான்கு ஆறு ஆறு ஒன்பது எட்டு ஆறு. சிறந்த கோலங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நம்ம நிகழ்ச்சியில மார்கழி மாத கடைசியில ஒளிபரப்பப்படும். நீங்க போடும் பாசுர கோலங்களும் இந்த நிகழ்ச்சியில வர ஒரு அருமையான வாய்ப்பு.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.